வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற நம் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவானந்த திருப்பூர்ண மகாமந்திரத்தில் கௌமாரன் தத்து வருஷப்படி பாடலன் 1068 ஒழுகு கூன் இரத்தம் என தூங்கும் பொதுப்பாடலுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருவள்ளி சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசரணம். இந்த பாடல் ஒரு இணக்கமான வேண்டுதலை எம்பெருமான் திருவள்ளில் சமர்ப்பிக்கின்ற பாடல். முருகா, தேவருடைய திருநாமத்தை ஓதி உய்ய அருள்வாய். அதாவது முருகா அப்படிங்கிற நாமத்தை சொல்றதுக்கு அவனுடைய பெரும் கருணை நமக்கு வாய்க்கணும். முருகா என கூறணும்னா அவன் திருவருள் வாய்க்கணும். அந்த திருவருளை கேட்டு யாசிக்கின்ற பாடல். தனனா தனத்த தனனா தனத்த தனனா தனத்த தனதான என்ற சந்தக்குளிப்புடைய பாடல். ஒழுகு ஊன் இரத்தமோடு தோல் உடுத்தி உயர்கால் கரத்தின் உருவாகி ஒருதாய் வயிற்றினிடையே உதித்து உழல் மாயமிக்கு வருகாயம் பழசா இறைப்பொடு இளையா விருத்த பரிதாபமுற்று மடியாமுன் பரிவால் உளத்தில் முருகா எனச் சொல் பகர்வாழ்வு எனக்கும் அருள்வாய். எழுவானகத்தில் எரிநாலு திக்கில் இமையோர் தமக்கு அரசாகி எதிரேறு மத்த மதவாரணத்தில் இனிது ஏது கொற்றமுடன் வாழும் செழுமா மணிப்பொன் நகர்பாழ் படுத்து செழுதி விளைத்து மதில் கோலி திடமோடு அரக்கர் கொடுபோய் அடைத்த சிறைமீள விட்ட பெருமாளே. ஒழுகு உன் இரத்தமோடு தோல் உடுத்தி உயர்கால் கரத்தின் உருவாகி ஒருதாய் வயிற்றினிடையே உதித்து உழல் மாயமிக்கு வருகாயம் பழசாய் இறைப்பொடு இளையா விருத்த பரிதாபமுற்று மடியாமுன் பரிவால் உளத்தில் முருகா எனச்சொல் பகர்வாழ்வு எனக்கும் அருள்வாயன் கேட்கிறார். என்ன ஒரு இணக்கம், அற்புதமான வேண்டுகோள். பரந்துள்ள ஊன், அதாவது மாமிசம், ரத்தம் இவைகளோடு தோல் கொண்டு மேயப்பட்டு உயரமாய் உள்ள கால்கள் கைகள் இவைகளோடு ஒரு உருவமாகி ஒரு தாயினுடைய வயிற்றில் தோற்றம் கொண்டு பிறந்து அலைச்சலை தரும் மாய உணர்ச்சி மிகுந்து வருகின்ற காயம் இந்த உடல் பழமை அடைந்து மூப்பூற்று இறைப்போடு மூச்சு வாங்குதலால் இளையா இளைப்பு சோர்வடைந்து விருத்த பரிதாபம் கிழவன் என்னும் பரிதாப நிலை அடைந்து இறந்து போவதற்கு முன்பே அன்பு கலந்த உள்ளத்தோடு முருகா என்ற உன்னுடைய திருப்பெயரை குறிக்கும் சொல்லை நான் சொல்லும்படியான வாழ்வை என்னையும் பொருட்படுத்தி எனக்கு நீ அருள்வாயாக வேண்டுகிறார். இரண்டாவது பதில எழுவானகத்தில் இருநாலு திக்கில் இமையோர் தமக்கும் அரசாகி எதிர் ஏறு மத்த மதவாரணத்தில் இனிது ஏறு கொற்றம் உடன் வாழும் செழுமா மணிப்பொன் நகர்பாழ் படுத்து செழுதி விளைத்து மதில் கோலி திடமோடு அரக்கர் கொடுபோய் அடைத்த சிறைமீள விட்ட பெருமாளையும் முடிக்கிறார். அதாவது விளங்குகின்ற வானகத்தில் விண்ணுலகத்தில் இரு நாலு திக்கில் எட்டு திசையிலும் உள்ள தேவர்களுக்கெல்லாம் அரசனாகி அந்த தேவர்களுக்கு எதிரே அவர்கள் முன்னிலையில் ஏறும் விளங்கும் மத்த வாரணத்தில் செருக்குள்ளதும் மதம் பொழிவதுமான வாரணத்தில் வெள்ளை யானையாம் ஐராவதத்தில் இன்பகரமாக ஏறி வரும் வெற்றி நிலையோடு வாழ்ந்த செழுமை வாய்ந்த அழகிய பொன்னுலகை பாழ்படுத்தி பெருந்தியிட்டு பாழ்படுத்தி அந்த ஊரை மதில் போல வளைத்து திடத்தோடு வலிமையோடு அரக்கர்கள் கொண்டு போய் சிறையிட்ட தேவர்களின் சிறையை நீக்கி அவர்களை வெளிவிட்ட பெருமாளே முருகா எனச் சொல் பகர் வாழ்வு அருள்வாயின்னு வேண்டிக்கிற பாடல். இந்த பாடல்ல ஒழுகுவும் இரத்தமோடு தோல் உடுத்தி மாய மிக்கு வருகாய். ஒழுகுதல்னா பறந்துபடுதல், வளர்தல். ஊன்னா தசை இறைச்சி. நமது உடம்புல பறந்து இருக்கு தசை. அந்த தசையானது என்ன ஆகுது? உணர்வால, அதாவது உணர்வால் பின்னப்படாமல் உணவால் வளர்ச்சி அடையுது. இறுதியில வளர்ச்சி அடைந்த தசை, உணவால வளர்ச்சி அடைந்த தசை இறுதியில தளர்ச்சி அடைஞ்சிருது. வளர்ச்சி அடைந்த தசை தளர்ச்சி அடையுது. இது எதனால் நடக்குது அப்படின்னு பார்க்கணும். மாயையால் ஆனது. மண், புனல், தீ, காற்று, வெளி என்ற ஐம்பூதங்களின் மாறுபாட்டால் உண்டானதான் இந்த உடம்பு. ஐந்து விதமாகின்ற பூத பேதத்தினால் ஆகின்ற யாக்கைன்னு தாயுமான சுவாமி சொல்றார். இதே கருத்து தான். அதைத்தான் இந்த இடத்துல குருநாதர் சொல்றார். ஒழுகுவும் இரத்தமோடு தோல் உடுத்தி மாய மிக்கு வரு காயங்கிறார். இப்ப எங்கும் பறந்திருக்கிற ஊன் ரத்தமும் சேர்த்து குழைத்து தோலால் மூடப்பட்டு உயர்ந்த கால் கை இவற்றோடு ஒரு உருவமாகி ஒரு தாயின் வயிற்றுல தோற்றம் கொண்டு பிறந்து உழல்கின்ற மாயையால் ஆனது இந்த உடம்பு. என்னாகுது? நாளடைவுல முதுமை அடைந்து மூச்சு இறைப்பால் சோர்வடைந்து கிழவன்கிற பரிதாப நிலை அடைந்து தொண்டு கிழவன் இவனாரும்பார். இறந்து போவதற்கு முன்பாக உள்ளத்துல அன்போடு, சும்மா வெறுமனை சொல்லக்கூடாது, முருகான்னு நாவி கமல் தந்து அன்போடு அன்புருக உள்ளம் குழைந்து அப்பத்தான் நெஞ்ச கனகல்ந்து நெகிழ்ந்து உருக சொல்லணும் முருகா அப்படின்னு. விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள் மெய்மைகுன்றா முடிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், நாமம் அல்ல நாமங்கள். முருகாங்கிற தேவருடைய திருநாமத்தை குறிக்கும் சொல்ல நான் சொல்லும்படியான வாழ்வை அடியேனுக்கு அருள்வாய்ங்கிற அந்த ஒரு நாமம் போதும், அத்தனையும் நமக்கு தந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது பதில. ஆனா அவன் நாமத்தை சொல்றதுக்கு அவன் அனுகிரகம் வேணும், அவன் அருள் வேணும். ரெண்டாவது பதில நிறைய பராக்கிரமங்கள் என்ன பண்றாரு? விண்ணுலகில் 8 திசையில் உள்ள தேவருக்கெல்லாம் அரசனாகி எம்பெருமான் இருக்கான். அவர்கள் முன்னில் விளங்கும் செருக்குள்ள மதயானை ஐராவதத்தின் மீது இனிதாக ஏறி வரும் வெற்றியோடு வாழ்ந்த செழுமை உடைய அமராவதி நகரை பாழ்படுத்தி பெரும் தீயிலிட்டு சிதைத்து அந்த ஊரை மதில் போல வளைத்து வலிமையோடு அரக்கர்கள் தேவர்களை கொண்டு போய் அடைத்து வைத்த சிறையை நீக்கி தேவர்களை விடுவித்த பெருமையில் மிக்க பெருமாள். அதனாலதான் தேவர்கள் வணங்கும் பெருமாள் நம்ம முருகப்பெருமாள். எம்பெருமானுடைய பராக்கிரமத்தை பூரா சொல்றார் அடுத்த பதில் சொல்லிட்டு பரிவால் உளத்து, அந்த பரிவுங்கிற வார்த்தை தான் இந்த பாட்டுடைய உச்சத்துல உச்சமே. அந்த அந்த 3 சொல்லுக்குள்ளதான் இருக்கு, 3 அக்ஷரம் பரிவு.
பரிவால் உளத்தில் முருகா என சொல் பகர்வாழ்வு எனக்கும் அருள்வாங்கிறார். உள்ளத்துல அன்போடு முருகா அப்படின்னு தேவருடைய திருநாமத்தை குறிக்கும் சொல்ல நான் சொல்லும்படியான வாழ்வை எனக்கு தருவாயின்னு வேண்டிக்கிற பாடலை பழனியாண்டன் திருவிட சமர்ப்பிப்போம். முருகா தேவருடைய திருநாமத்தை ஓதி உய்ய அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டன் திருவிழ் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா, எல்லாம் வல்ல பிரணாபுரி இறைவனுக்கு அரோரா. முருகா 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 முருகா. குருநாதர் அருணை பெருமான் திருடரே சரம் சரம். பழனியாண்டன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகாசனம்.